சாப்பிட்டியா பாப்பா?
வாய மூடு.
வாய் மூடவா? கேக் எதுக்குல சாப்பிட்ட நீ? இங்க பாரேன், என்ன பாரேன். கேக் எதுக்கு சாப்பிட்ட?
கேக்லாம் பாப்பா புழு புழுவில் செஞ்சாங்களா பாப்பா?
கேக்குறலாமா?
இல்ல.
ஆ
பொய்.
பொய்யா? உண்மையில தான்.
பொய்.
அக்காட்ட கேளு, வீடியோவில் பார்த்தேன்னு சொன்னாங்க.
அது கீம்ல செய்வாங்க.
எதில்?
கீம்ல.
கீம்லையா? கீமு கீமே அதெல்லாம் புழு தான் செய்வாங்களாம். தெரியுமா?
தெரியும்.
தெரியாதா?
தெரியும்.
ஆ அப்புறம் ஏன் சாப்பிட்ட?
எனக்கு பிடிச்சோம், அதனால சாப்பிட்டேன்.
என்னது பிடிக்கும்?
என்ன பிடிக்குமா? லாலிபாப் கேட்டியா அப்பாட்ட? இங்க பாரு அம்மு,
கேட்கல.
லாலிபாப் கேட்டியா? இப்ப ஐஸ்கிரீம்லாம் சாப்பிடுவேன்னு சொல்ற நீ. ஒன்றும் எங்கேயும் ஃபங்க்ஷன்லாம் போக வேண்டாம். நான் போறேங்க.
ம் ம் ம்
ஏங்க அந்த நம்பர் நோட் பண்ணீங்களா? டிவில இருந்து கொடுங்க, அந்த நம்பர் போட்டு கொடுங்க ஃபோனு. நான் சொல்றேன் அந்த லேடி இங்க வர சொல்லிட்டு. ஆ அந்த இடத்துக்கு போயிடுவாங்க.
அவ்வளோ தான் சொன்னோம். அப்பாவும் நல்லா இல்லையா? அந்த அப்பா தான் நல்லா இருக்கும். நம்ம ரெண்டு பேரும் போயிடுவோம்.
ஏன் ரிஷாமா என்ன பாவம் பண்ண?
ரெண்டு பேரையும் வர வச்சிருவோம்.
ஏன் ரிஷாமா நான் கூப்பிட்டு போயிடுவேன்.
நான் அப்பா கூட வரேன்.
அப்பா கூடலாம் ஒன்றும் வருவாங்க.
நான் அப்பா கூட வருவேன்.
சரி, அப்பா சட்டையெல்லாம் எடுத்துட்டா போய் போட்டு கிளம்புவோம். பார்த்து குத்திட்டு லைட்டா நாங்கெல்லாம்
குத்திச்சா?
நீ காஞ்சனா. அப்பா காஞ்சனா.
இப்ப பாரு. ஆ யாரும் இல்லை. ரியா யாருமே இல்லை. ம் ரியா தான். ம் கையெல்லாம் வைக்கல, இப்படி சுற்றி விடணும். அது எங்க நிற்குதோ அப்படி எங்க நிற்குது.
நீதான். யாரும் இல்ல.
பாத்தியா?
யாரும்.
ஆமா
ஆமா, யாரும் இல்ல.
ரியா.